இது எந்த இடம்? நான் எப்படி இங்க வந்த? ராஜீவ் எங்க?
என்னம்மா பொண்ணு, ரொம்ப ஓவரா தான் பண்ணிக்கிற? போடி போடிங்கிற அவளை உன்னை என்ன பண்றேன்னு பாரு. வாழு வாங்குறேன்ல.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், விடுங்க.
ஏய், வர போறியா இல்லையா? போ, உள்ள போ போ.
இல்ல,
ஏய், என்ன திமிர்ற? ஏய் பாத்தியாக்கா, கிளி வசமா வந்து சிக்கிருக்கு.
இது எந்த இடம்? அப்புறம் நீங்க யாரு? என் போன் எங்க? என் புருஷன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ஏய், வாய மூடு.
பல்ராம், சூப்பரான சரக்கை தான் தூக்கிட்டு வந்திருக்க. நம்ம கஸ்டமர்ஸும் இதை தான் விரும்புறாங்க, ஹோம்லியான பொண்ணை. ஆனா இந்த தடவை பிங்கி ரொம்ப நல்லா வேலை செஞ்சிருக்கான். என்ன சந்தா,
அப்புறம் அக்கா, ஏன் இந்த கஸ்டமர்ஸ் வெறும் ஹோம்லி பொண்ணு தான் வேணும்னு கேட்குறாங்க? வீட்டில் தான் பொண்டாட்டி இருக்காங்கல்ல, அதே மாதிரி பஜாரில் வந்து ஹோம்லியான பொண்ணை வந்து தேடிட்டு இருக்காங்க. அவங்க ரசனை வேற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ எனக்கும் ஏதாவது புரிஞ்சிருக்கும்.
உன்னை நீயே ஏமாத்திக்கிட்டு இருக்க. அதை விட்டு தள்ளு. நமக்கு என்ன, நமக்கு பிசினஸ் கொடி கட்டி பறக்கணும், அவ்வளோதான். அப்புறம் இந்த பொண்ணோட கூந்தல் ரொம்ப அழகாதான் இருக்கு. நாளைக்கு அவனை வர சொல்லு. அதான் நம்மால வர சொல்லு.
சரிங்கக்கா.
என்னது இது? நான் என்ன சொல்றேன்னா, என் புருஷன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
அடிச்சி வாய மூடு. அதான் பாக்குறல, நான் பேசிட்டு இருக்கேன்ல.
ரொம்ப தான் அப்பாவியா இருக்க. இதெல்லாம் பார்த்து கூடமா தெரியல இது எந்த இடம்னு? உன்னை எதுக்கு இங்க தூக்கிட்டு வந்திருக்கோன்னு தெரியலையா? உனக்கு இப்போ புருஷன் வேணும், அவ்வளவுதானே? கண்டிப்பா கிடைக்கும். தினம் தினம் புதுசு புதுசா கிடைக்கும். புத்தம் புது புருஷங்க கிடப்பானுங்க.
அது ப்ளீஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க என்ன பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏதோ நெத்தியில செந்தூரம் இருக்கு பாருங்க. இது என்னோட தாலி பாருங்க.
நீ இந்த சந்தாவை பாரு, அவனத்திலையும் செந்தூரம் இருக்குல்ல. ஏண்டி சந்தா, இன்னைக்கு எத்தனை தடவை செந்தூரம் போட்ட?
8 தடவை போட்டிருக்கேன்க்கா, 8 தடவை. இதை இங்க பாரு, தெரியுதா? அட இங்க பாரு, முழுசா 8 இருக்கு, 8.
இப்ப புரியுதா? சந்தா 8 தடவை செந்தூரம் போட்டிருக்கா. அதாவது நேத்து வரைக்கும் சந்தாவுக்கு 8 புருஷனுங்க இருந்திருக்காங்க. 8மா 8. இன்னைக்கு புதுசா எத்தனை பேர் வரப்போறானுங்களோ தெரியல. இந்த விடுதியில செந்தூரத்தை நெத்தியில வச்சாலே அன்னைக்கு அவளுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு அர்த்தம். அப்புறம் என்னோட இந்த விடுதியில தினமும் ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடந்துகிட்டே இருக்கும்.
பாருங்க, ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. நான் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு இல்ல.
ஏய் இந்தம்மா பொண்ணே, உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா புரியாதாடி. இது என்னோட சாம்ராஜ்யம். இன்னையிலேருந்து நீயும் ஒரு சரக்கு தான். பிங்கி உன்னை இங்க கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக என்கிட்ட பணம் வாங்கியிருக்கான். இன்னையிலேருந்து நானும் பணத்தை வாங்குறேன் பாரு. ஆனா கஸ்டமர் கிட்டேந்து ஒன்னு அவங்க கூட பெட்ரூம்ல என்ஜாய் பண்றதுக்கு.
அது வந்து பிங்கி யாரு? எனக்கு எந்த பிங்கியும் தெரியாது.
அடிச்சி வாயமுடு. உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா புரியாதாடி. இங்க நான் மட்டும்தான் பேசுவேன், எல்லாரும் வாயை மூடி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இனிமே நீ அதை பழக்கமாக்கிக்கோ. அதுதான் இனிமே உனக்கும் நல்லது, எனக்கும் அதுதான் நல்லது. என்ன புரிஞ்சுதா?
எனக்கு இப்ப இங்க இருந்து போயாகணும்.
அடிங்க, ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், நல்லா கவனமா கேட்டுக்கோ. இந்த விபச்சார விடுதி எனக்கு சொந்தமானது. இந்த விடுதியை உன்னோட புகுந்த வீடா நினைச்சுக்கோ. இனிமே இங்கேருந்து நீ வெளியே போனீன்னா அது உன் சடலமா தான் இருக்கும். ஏ பல்ராம், இன்னைக்கே இவளை வச்சு தொழில் ஆரம்பி.
சரிங்கக்கா. ஏய் வாடி, ரொம்ப தான் திமிர்ற.
என்ன விடு, என்ன விடு, என்ன விடு,
வாடி, ரூமுக்குள்ள போய் அழுதுக்க வா. வாங்குற வா. ஏய் பேசாம இரு.
என்ன விடு, என்ன விட்டுருங்க, விட்டுருங்க, ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
ஏய் வாங்குற. ஏய் வா.